chengalpattu மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட Padur முதல்நிலை ஊராட்சியில் இந்துஸ்தான் கல்லூரி அருகில் ஓஎம்ஆர் பிரதான சாலை எதிரே ஃபுட்கோர்ட் அருகில் Padur அனைத்து வியாபாரிகள் சங்க உறுப்பினர் கோகுல் என்பவரின் புதிதாக அமைக்கப்பட்ட மாப்பிள பெட்டிக்கடையின் திறப்பு விழா இன்று காலை சுமார் பத்து மணி அளவில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக Padur முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவி K A S Tara Sudhakar மற்றும் Padur அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவரும் Padur மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் தலைவருமான K A S Sudhakar ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து முதல் வியாபாரத்தை துவக்கி வைத்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்வில் Sengai we Anandan, Padur we Saravanan, ward உறுப்பினர்கள் கபீர்கான் மற்றும் ஷேக் அப்துல், மோகன், கண்ணன், கராத்தே சங்கர், துப்பாக்கி மணி, வழக்கறிஞர் Harish, M R K Naveenkumar, Suresh, Sudha, Pavithran, Gopal, Sathish, J P Jayaprakash, Praveen, Chandrabose, Das, Tamilselvan, Anithkumar ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் மாப்பிள பெட்டிக்கடை உரிமையாளர் கோகுல் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார்.